S J Surya ஒரு ஒரு விஷயத்தை சொன்னான். பாசம்னா எப்படின்னு அவன் ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னான். அவன் காலேஜில் படிக்கும்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கணுமா. ஸோ அவங்க அம்மாட்ட சொல்லுவானா, அம்மா நாலு மணிக்கு நான் அலாரம் வச்சுருக்கேன், எந்திரிச்சோன்னா காஃபி கொடு, நான் குடிச்சிட்டு படிப்பேன்னு சொன்னான். அவங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா, இவனை பதினோரு மணிக்கு தூங்க வச்சுட்டு கடிகாரத்தில் அந்த நாலு மணி அலாரம் வச்சு கடிகாரத்திலே பார்த்துட்டு இருப்பாங்களா, அது எப்போ நாலு மணி ஆகும், எப்போ அவனை எழுப்பி படிக்க வைக்கலான்னு. இது அவனே என்கிட்ட சொன்னான். அந்த மாதிரி ஒரு பாசம் இருக்கிற பூமி தான் இது. நம்ம தாய், நம்ம பாட்டி, ஆச்சி எல்லாம் என்னெல்லாம் இடுப்புலேயே வச்சு சுற்றிட்டு இருந்தாங்க என் ஆச்சி. ஆனால் என்னுடைய விக்கிபீடியாவில் பார்த்தீங்கன்னா என்னை இலங்கைக்காரன்னு போட்டிருப்பாங்க. இந்த மண்ணுக்கு நான் சொந்தக்காரன். இந்த மண்ணில் எந்த நிகழ்ச்சியில் இருந்தாலும் எப்போ வேணாலும் தைரியமாக கூப்பிடுங்க அலெக்ஸ், எப்போ இருந்தாலும் நாங்கள் வர தயார். உன்னுடைய முயற்சிக்கு, உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இத்தனை பேர் இந்த நேரத்தில் கூட இப்படி அமைதியாக உட்கார்ந்துருக்கிறது வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. நன்றி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து. இல்லை, நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன், நிறைய பேரை அவாய்ட் பண்ணியிருக்கேன். எந்த மேடையும் ஏற மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். அரசியல்வாதி இருந்து கூட அதிகமாக பேச தெரியாது. ஏன்னா நான் அரசியல்வாதியாக இருந்தால் பொய்யா பேசணும், அது நமக்கு மறந்து போயிடும். அதனால் மனசில் என்ன தோணுச்சோ என்னை இங்கே அழைச்ச ஜேம்ஸுக்கும் அலெக்ஸுக்கும் உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி சார். Thank.